RISHI TV நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட திரு செந்தமிழ் செல்வன் நம்ம கூட இருக்கிறாரு. டிவிகே அத கட்சியை பத்தி அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
சார், இப்போ டிவிகே பத்தி இந்த கேள்விகள் நம்மளோட வந்து கேட்கலான்னு வந்திருக்கோம்.
கேளுங்க.
அதோடைய எதிர்காலம் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இப்போ எப்படி இருந்துகிட்டு இருக்கு? அரசியலில் வந்து எவ்வளோ கட்சி ரொம்ப பரபரப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் என்ன சைலண்டாவே இருக்காங்களே, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாங்களா?
புலி பதுங்கிறது பாயிறதுக்கு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு வருஷம் தேர்தலுக்கு இருக்கு. இப்போதான் நட பழகிட்டு இருக்கோம். சீக்கிரமா ஓட ஆரம்பிச்சிருவோம்.
தமிழ்நாடு முழுவதும் பரவலா கட்சிக்கு வேலை பார்க்கறதுக்கு செய்யறதுக்குலாம் ஆள் நம்மகிட்ட இருக்குங்களா?
99% நிர்வாகிகள் நியமனம் பண்ணியாச்சு. 1% கூடிய சீக்கிரம் நியமனம் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கூட ஐடிவி மீட்டிங் நடந்திருக்கு. விஜய் வந்து நேரடியாக அவங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு.
ஓகே. எல்லாமே கூட்டணியை பத்தி மூணா பேசிட்டு அடுத்த ஆளுகளை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் அதை பத்தி எதுவுமே பேசாமலே இருக்காங்களே.
சார், சொந்த செல்வாக்கு இல்லாதவங்க தான் கூட்டணியை தேடி ஓடணும். தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறவங்களை தேடி கூட்டணி தன்னால வரும். விஜயை தேடி தன்னால வருவாங்க கூட்டணிக்கு.
அப்படி இல்லையே, இன்னைக்கு வந்து அவர் ஓட்டு வாங்கி எவ்வளவு இருக்குன்னு என்ன நிரூபிக்கவே இல்லையே.
தேர்தல் வரட்டும், நிரூபிக்கும். நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா தானே நாங்கள் ஓட முடியும். உட்காந்துட்டு இருக்கணும் பார்த்தா நீ ஓடலை ஜெயிக்கலைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? எலெக்ஷன் வரட்டும், தேர்தலில் பார்க்க தானே போறீங்க.
அதாவது நாலு செவத்துக்குள்ளே உட்காந்து அறிக்கை கொடுக்கறது செய்யறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு எடுபடு வராது. ஏன்னு கேட்டா இதுக்கு முன்னாடி வந்து கமலஹாசன் ஒருத்தர் இருந்தாரு. அவரு இப்படிதான் நாலு செவத்துக்குள்ளே உட்காந்து அறிக்கை விட ட்விட்டர்ல கொடுக்க.
சார், இல்ல, கமலையும் விஜயும் ஒப்பிடக்கூடாது. அவர் வந்து பார்ட் டைம் அரசியல்வாதி. அவர் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சார்? அவர் வழக்கமா பார்த்தீங்கன்னா கமலை நம்ம எல்லாரும் கிண்டலா சொல்லுவோம், அவர் பேசுறது புரியாது, அவர் படம் புரியாதுன்னு. அதே மாதிரி அவர் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சாருன்னு யாருக்குமே புரியல. இப்ப கடைசியில ஒரு சீட்டுக்காக திமுக கிட்ட தன்னோட கட்சியை அடகு வச்சுட்டார். ஆனா விஜய் அப்படி கிடையாது. இன்னைக்கு தமிழ் சினிமாவோட மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம் விஜய். அதை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாரு. அவர் தான் நம்ம எல்லாத்துக்கும் தெளிவா சொல்லிட்டார், என்னோட கடைசி படம் இருக்கு, அது இன்னொரு ஒரு மாசத்துல ஷூட்டிங் முடிய போகுது, அதுக்கப்புறம் நேரடியா மக்கள் பணிக்காக களத்துல இறங்கிடுவாரு. ஏற்கனவே இப்ப பாத்தீங்கன்னா நீட் தேர்வுல இறந்த அனிதாவோட வீட்டுக்கு போயிருக்காரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல இறந்தவங்களோட வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு. இப்ப அந்த கள்ளச்சாராய சாவுகள் விழுப்புரம் பக்கத்துல நடந்தது, அங்க நேரடியா போயிருந்திருக்காரு. பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு நேரடியா போய் அதை பார்த்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்காரு. அதனால களத்துக்கு வந்துட்டு தான் இருக்க. நீங்க சும்மா களத்துக்கு வரணும்னா கட்சிக்காரன் செலவுல கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கொடி கட்டி பேனர் வச்சுதான் களத்துக்கு வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. மாற்று அரசியலை நோக்கி விஜய் வர்றாரு. மக்களும் நீங்க தயாராகிக்கோங்க மாற்று அரசியலுக்காக.
எல்லா அரசியல் குற்றச்சாட்டே அதானே, மக்களுக்கு நேரடியாக சந்திக்காம இப்படி எப்படி ஓட்டு வாங்குவாரு?
இல்ல, சந்திக்க வர்றோம், களத்துக்காக காத்துருங்க. இன்னொரு கூடிய விரைவில்
இல்ல, அதுக்கான அறிகுறியே நம்மளுக்கு தெரியலையே.
வெயிட் பண்ணுங்க, சீக்கிரமா வருவார். கண்டிப்பா வந்து மக்களை சந்திப்பார். ஏன்னா மக்கள் இல்லாம கட்சி கிடையாது, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் இந்த ஒரு படம் இருக்கு, அது ஏற்கனவே கோடிக்கணக்கான பணம் போட்டு ஒப்புக்கொண்ட படம்.
ஓகே
அதனால நம்ம மூலமா அவங்களுக்கும் லாஸ் ஆகக்கூடாது. அதை முடிச்சு கொடுத்துட்டு முழு நேர அரசியல்வாதி, நல்லா புரிஞ்சுங்க, பார்ட் டைம் அரசியல்வாதி கிடையாது.
ஓகே
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் விஜயகாந்த், புரட்சி தலைவி அம்மா, அவங்களுக்கு அடுத்து முழு நேர அரசியல்வாதி.
ஓகே.
கமல் மாதிரியோ பாக்கியராஜ் மாதிரியோ கார்த்திக் மாதிரியோ பார்ட் டைம் அரசியல்வாதி கிடையாது.
ம்.
முழு நேர அரசியல்வாதியா களத்துல இறங்க போறாரு. பார்க்க தான் போறீங்க.
இல்ல சார், இன்னொன்னும் மக்கள் வந்து அளவுக்கு அதிகமா வந்து ரூமுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்காரு, வெளியே வர மாட்டாரு, வெளியே வர மாட்டாரு, மக்களுமே பரவாயில்ல பேச ஆரம்பிச்சாங்களே இப்ப.
சரி, இப்ப வெளியே வர்றது உள்ள இருக்கிறதுங்கிறது வந்து பிரச்சனை இல்லை. இப்ப சீமான் பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு ஊருக்கு போறாரு, தினகரன் டெய்லி ஒரு ஊருக்கு போறாரு. எத்தனை தொகுதியில மக்கள் அவங்களை ஜெயிக்க வைக்கிறாங்க?
அப்படிலாம் வந்தனாலதான் இன்னைக்கு 8.5% ஓட்டு வாங்கியிருக்காரு சீமான். அந்த மாதிரி இவங்களும் வந்தா தானே ஓட்டை அதாவது எங்களுக்கு இவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கு அப்படின்னு அவங்க இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சொன்னா மட்டும்தான் மக்கள் வந்து அவங்களோட கூட்டணி, மற்ற கட்சிக்காரங்க கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா சார், சார் இப்ப
இப்படி வாய்ப்பே இல்லாத போது எப்படி அவங்க வந்து நாங்க முதலமைச்சரா எங்களை ஏத்துக்கிறவங்கள்ட்ட நாங்க கூட்டணி வைப்போம் இன்னும் எப்படி நம்பிக்கைகள் அவங்க வராங்க?
சார் இல்ல, இப்ப விஜய் மட்டும்தான் ஒரு தலைவரா, விஜய் மட்டும்தான் இன்னும் களத்துக்கு வரல. அதை நான் சொல்லியிருக்கேன். சில பிரச்சனைகளுக்கு வந்திருக்காரு. மற்றபடி அவங்க கட்சி களத்துல எங்கிட்டே தான் இருக்கு. மதுரையில நேதாஜி ரோட்ல பாத்தீங்கன்னா விலையில்லா உணவகம்னு ஏறக்குறைய 150-200 நாளை தாண்டி உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல தண்ணீர் பந்தல் திறந்திருக்காங்க. இன்னைக்கு கூட காரைக்குடியில மாவட்ட செயலாளர் தலைமையில ஒரு மக்கள் பிரச்சனைக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி பொன்முடியை கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்க தவெக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. களத்துல இருந்துட்டு தான் இருக்காங்க. என்னன்னா உங்களை மாதிரி நியூஸ் சேனல்ஸ் வந்து நீங்க அவரை கவர் பண்றது கிடையாது. வழக்கம் போல நீங்க கேப்டனை எப்படி ஒழிச்சீங்களோ அதே மாதிரி திமுக திராவிட கட்சிகள் மூலமா விஜயும் ஒழிக்கிறதுக்கு இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. என்ன கேப்டனை கொஞ்சம் நாள் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணீங்க, விஜய்க்கு நீங்க இப்பயே ஆரம்பிச்சிட்டீங்க.
இதே பாணிதான் எல்லாருமே வந்து நீர்மோர், தண்ணீர் பந்தல் இந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. அவங்களும் பொன்முடியை பத்தி பேசுனது எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. எல்லா அரசியலும் செய்யறதையும் இவரும் செஞ்சதையும் செஞ்சாரு. இப்ப இவர் மட்டும் எப்படி தனியா தெரிவாரு?
சார் இப்ப ஒண்ணும் இல்லை, இப்போ அந்த வக்போர்டு பிரச்சனை நாடாளுமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு.
ம்.
எங்க தவெக சார்பா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம். அதுல வந்து இடைக்கால தடை வந்திருக்கு.
ஓகே.
அதாவது அதுல வந்து வேற்று மதத்தை சேர்ந்தவங்க அந்த போர்டுல வந்து இடம்பெறக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர் அவரை வச்சு, முன்னாள் மத்திய அமைச்சர் அவரை வச்சு நாங்க வாதாடி இருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி பரந்தூர் பிரச்சனைக்கும் அடுத்து கோர்ட்டுக்கு போற முடிவுல இருக்கோம்.
சரி.
அந்த மாதிரி தவெக வந்து மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் நீங்க சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம். இன்னும் களத்துக்கு வரணும், மக்கள் கூட தோள் கொடுக்கணும், மக்கள் கூட நிக்கணுங்கிறத நாங்க ஒத்துக்கிறோம்.
ஓகே. ஆமா.
விமர்சனங்களை கண்டிப்பா ஏத்துக்கிறோம். சீக்கிரம் வருவோம். இன்னொரு ஜஸ்ட் இத்தனை நாள் எங்களுக்கு டைம் கொடுத்தீங்க, இன்னொரு ஒரு மாசம் டைம் கொடுங்க. அந்த படத்தை முடிச்சுட்டா முழு நேரம் களத்துல இறங்கிடுவாரு.
கண்டிப்பா வந்து என்ன மக்கள் வந்து அவர் என்ன மக்களை வந்து எல்லாத்தையும் சந்திக்கணும், மக்களோட ஓட்டு அவங்ககிட்ட போடணும், அவங்ககிட்ட எவ்வளவு ஓட்டு சதவீதம் இருக்குன்னு அவர் நிரூபிக்கணும். இதுக்கெல்லாம் அந்த காலட்டயங்கள் ஆகத்தான் செய்யும்.
கண்டிப்பா
ஆனா இப்ப அரசியல் களம் ரொம்ப பரபரப்பா ஓட ஆரம்பிச்சிருச்சே.
இப்பயே?
சார், உங்களுக்கு ஒரு வருஷங்கிறது தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட காலம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, வைகோ பொடால அரெஸ்ட் ஆன காலம். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா திருச்சியில திமுக மாநாடு நடந்துச்சு.
ஓகே ஓகே
அப்ப வந்து வைகோ வந்து அம்மா தான் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, அதிமுக ஆட்சியில அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ஆமா ஆமா.
அந்த திருச்சி மாநாட்டுக்கு வைகோ கலந்துருக்கிறாருன்னு சொல்லி கலைஞருக்கு அடுத்தபடியா வைகோவோட கட் அவுட் வச்சிருந்தாங்க.
ஓகே
ஆனா மாநாடு காலையில 7 மணிக்கு தொடங்குது, நைட் 7 மணிக்கு போயஸ் கார்டன்ல போய் வைகோ சரண்டர்னு சொல்லக்கூடாது, கூட்டணியில சேர்றாரு.
ஓகே
பொடால ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு மேல ஜெயில வச்சு அம்மாவை சந்திச்சு கூட்டணியில் சேர்றாரு. இவங்க காத்துட்டு மாநாட்டுல அழைப்புதல்ல வைகோவோட பேரெல்லாம் போட்டு இது பண்ணிட்டாங்க.
ஓகே.
அப்ப எலெக்ஷன் தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளுங்கிறதே மிக நீண்ட காலம். இப்ப இன்னைக்கு இருக்கிறாங்க எடப்பாடி பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க. அவர் போன மாசம் என்ன சொன்னாருன்னு எடுத்து பாருங்க. பிஜேபி கூட எந்த காலத்துலயுமே கூட்டணி இல்லைன்னாரு.
கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு.
இப்ப காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை துணை முதலமைச்சர்னு போட்டு போஸ்ட் அடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
அது ஸ்டாலின் ஒத்துக்கிறாரா?
ஓகே. அது எப்படி ஒத்துக்குவாரு?
திரும்ப வந்து கூட்டணி ஆச்சு எங்களுக்கு
அவங்களுடைய பொறுத்தளவுக்கு மாநிலத்தை சுயாட்சியும் மத்தியில கூட்டாட்சியும் தான் தத்துவம் தான் சொல்றாங்க.
ஒத்துக்கிற மாட்டாங்களா? அப்ப அவங்க கூட்டணிகள்லயுமே நிறைய பிரச்சனை இருக்கு, வெளியே தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
தினகரனை இபிஎஸ் ஏத்துக்குருவாரா?
அதை எப்படி ஏத்துக்குவாரு?
இபிஎஸ் தினகரன் வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர்னு தினகரன் ஓட்டு கேட்பாரா?
ஆமா, கேட்க மாட்டாரு.
மாட்டார்ல.
அதை எப்படி கேட்பாரு?
கண்டிப்பா. அதனால எங்களுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசியலுங்கிறது மிக நீண்ட தூர பயணம், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. கண்டிப்பா பாருங்க, தவெக தலைமையில மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமையும், அது வெற்றி கூட்டணி அமையும். பார்க்க தான் போறீங்க.
மிகப்பெரிய கட்சி, நாட்டை ஆண்ட கட்சி, ரெண்டு கட்சி இருக்கு. இதை தாண்டி உங்க கட்சி வரும்னு நீங்க உங்க நம்பிக்கையை பேசுறீங்க. ஓகேவா, வரும் அப்படின்னு உங்களோட நம்பிக்கை இல்லை, உங்களுடைய பார்வையில நீங்க சொல்றீங்க.
சார் இல்ல, அதாவது மிகப்பெரிய கட்சி மிக சிறிய கட்சின்லாம் எதுவுமே கிடையாது. இதே கட்சி தான் கேப்டன் கிட்ட தோத்து 3வது இடத்துக்கு போனாங்க, ஞாபகம் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
டெபாசிட் எத்தனை தொகுதியில போனாங்க? அதுக்கு அடுத்த இருக்காங்க.
அவருக்காக வெயிட் பண்ண அம்மாவே இருக்காங்க.
அதுக்கு அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 2வது இடத்துக்கு வந்துச்சு. அன்புமணி ராமதாசும் பொன் ராதாகிருஷ்ணனும் ஜெயிச்சாங்க. திமுகவுக்கு 14 இடத்துல டெபாசிட் போச்சு.
ஓகே.
அதே திமுக இன்னைக்கு 2 நாடாளுமன்ற தேர்தலில் 40-40 இடம். ஒரு தடவை தேனியில மட்டும் ஓபிஎஸ் பையன் ஜெயிச்சாரு, மற்ற தடவை ஃபுல்லாவே அவங்க தான் ஜெயிச்சாங்க.
ம் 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 ம்.
அதனால வந்து பெரிய கட்சி சிறிய கட்சிங்கிறது வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
ஒரு ஓட்டுல தோத்தவனும் இருக்கான், லட்சக்கணக்கான ஓட்டுல ஜெயிச்சவங்களும் இருக்காங்க.
ஆமா.
அதனால வந்து நம்ம அதை முடிவு பண்ண முடியாது. தவெகவோட கொள்கை வீட்டுக்கு ஒரு ஓட்டு, அது எங்க கொள்கை.
ஓ, ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு எடுத்தா ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதுல இருந்து கிடைச்சிரும் நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஆட்சியை பிடிக்கிறதுக்கான நம்பிக்கை கண்டிப்பா இருக்கு.
ஓகே.
ஏன்னா எங்களுக்கு வந்து எதிர்ப்போட்டு எதுவுமே கிடையாது சார். இப்போ நீங்க ஸ்டாலினை பிடிக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, எடப்பாடியை பிடிக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
சரி. ஆ.
விஜயை பிடிக்காம போறதுக்கு எனக்கு என்ன காரணம் இருக்கு?
விஜய் பிடிக்காத இது வரைக்கும் அவர் அரசியலுக்கு வரல. அதனால அவருக்கு பிடிக்கும் பிடிக்கலன்னு யாரும் முடிவு எடுக்க முடியாது.
கண்டிப்பா உண்மைதான், உண்மை
புரியுதுங்களா? அப்படி இருக்க சூழ்நிலை நான் தான் முதலமைச்சர்ன்ற வேட்பாளருக்கு யார் ஒத்துக்கிறாங்களோ அவங்க கூட கூட்டணின்ற மாதிரி
சார். இவங்க முதலமைச்சராகிறதுக்கு விஜய் உழைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு படத்துல ஒரு படத்தை நடிச்சு வருஷத்துக்கு 2 படம் நடிச்சு 500 கோடி ரூபாய் சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்களே.
அவருடைய வார்த்தை அப்படி இல்லையே. மக்கள் எனக்கு செஞ்சாங்க, நான் மக்கள் செய்யறதுக்காக வந்திருக்கேன்றாரு.
கண்டிப்பா அதுக்குதான் நாங்க வரோம் சார்.
அப்ப அவர் வந்து எதை எதிர்பார்க்காம தானே வரணும்.
கண்டிப்பா அதைத்தான் நாங்களுமே சொல்றோம். ஸ்டாலினை முதலமைச்சர் ஆகிறதுக்கோ எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கோ விஜய் அரசியலுக்கு வரல. ஒரு மாற்று அரசியல், ஓகேவா?
சரி. ஓகே.
அதாவது புதிய சக்திகள், சீமான் இருக்காரு, தேசிய திராவிடர் முற்போக்கு கழகம் இருக்கு, அம்மா மக்கள் முற்போக்கு கழகம் இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. இந்த மாதிரி சில நேசக்கரங்கள் இணைச்சிட்டு தனிப்பட்ட முறையில விஜய் தான் தலைவர், முதல்வர் வேட்பாளர் விஜய் தான். அதை ஏத்துக்கிட்டு திமுக வேணா எங்க கூட கூட்டணிக்கு வர சொல்லுங்க, அண்ணா திமுக எங்க கூட வர சொல்லுங்க.
அது எப்படி வரும்? அது எப்படி வரும்?
அதே மாதிரிதான் நாங்களும் போக மாட்டோம். புரியுதா உங்களுக்கு?
சரி.
எங்களுக்கு அவங்க தலைவர் கிடையாது.
தன்மானம்னு ஒண்ணு எல்லாத்துக்கும் இருக்கு. அதை யாருமே மாத்த மறுக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. நாங்க வந்து ஒரு சீட்டுக்கோ ரெண்டு சீட்டுக்கோ கட்சி ஆரம்பிக்கல.
சரி.
நாங்க கமல்ஹாசன் கிடையாது, பார்ட் டைம் அரசியல்வாதி கிடையாது, முழு நேர அரசியல்வாதி, மக்கள் சேவகர்கள்.
ஓகே. ஓகே. ஓகே.
நாங்க வந்து அரசியல் தொண்டர்கள் கிடையாது, மக்கள் சேவகர்கள்.
ஓகே, மிக்க நன்றி. உங்க கட்சி முதலமைச்சர் பதவிக்கு வர்றதுக்கு எங்கள் டிவி சேனல் மூலியமா வாழ்த்துக்கள்.
ஸோ வாழ்த்துக்களோட ஓட்டும் போடுங்க. ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.